Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி ஆச்சி மனோரமா அவர்கள் அற்புதமான பல விஷயத்தை கூறியுள்ளார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பல பேர் நடிகர் எல்லாரு கூடயும் நடிச்சிருக்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி சாப்பாடு, நிறைய பேருக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ சிறு சிறு உதவிகளும் பெரு உதவிகளும் ஏகப்பட்ட உதவிகள் செய்திருக்கிறார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுபோல தம்பி விஜயகாந்திடம் வந்து நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரிடம் எந்த பாணியில் இருப்பாரோ அவர்கிட்ட இருக்க பண்பாடு, அவர்கிட்ட இருக்க குண அதிசயங்களை பூரா அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கிட்ட தான் அதிகமாக இருக்குது. ஏன் சொல்கிறோம்னா, ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, அரசியல் களத்துலையும் சரி, நிறைய விஷயங்களை நிறைய விஷயங்கள் நல்லது செய்வார். இப்போ தானே பத்திரிகை நிறுவனங்கள், மீடியாலாம் நிறைய வந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் எதுவுமே இருக்காது. அவர் செய்த ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துருப்பாரு, அந்த உதவி வெளியில் வந்திருக்கே வந்திருக்காது. அந்த மாதிரி சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை மாதிரி ஆளுங்கள், ஷூட்டிங்கில் நடித்தவங்க, அவர் கூட பயணித்தவங்க மட்டும் சொன்னால் மட்டும்தான் அவர் எவ்வளோ எவ்வளோ உதவிகள் செய்திருக்காருன்னு வெளியே தெரியும். பல ஊர்களில் பல லட்சம் பேருக்கு உதவி பண்ணியிருப்பாருங்க. அவர் எண்ணில் அடைந்த ஒரு அரசியல் தலைவரையும் தாண்டி அதிகமாக உதவி செஞ்சிருப்பார். அவர்கிட்ட பிடிச்ச குணங்கள் பார்த்தீங்கன்னா, சாப்பிடும்போது நம்மளை பக்கத்தில் உட்காந்து அம்மா உட்காருங்க சாப்பிடுங்க, அந்த பண்பாடு அப்படி ஒரு குணமாக அம்மா அம்மானு தான் கூப்பிடுவார். ஆச்சி மனோரமாவை கூப்பிடக்கூடிய அளவுக்கு அம்மானு கூப்பிடுற ஒரு பண்பாடு கேப்டன் விஜயகாந்த் அவரோட தான். அப்படி ஒரு எனக்கு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி, ஒரு மகன் மாதிரி என்னை அப்படி ஒரு நல்லா கவனிச்சுக்கிடுவார். சில சில பிரச்சனைகள்லாம் எனக்கு வந்தது, அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து வச்சு என்னை வெளியில் கொண்டு வந்தது விஜயகாந்த் அவர்கள் தான். ஏன்னா எல்லாருக்குமே அந்த குணங்கள், எவ்வளோ பெரிய நடிகர் கூடலாம் நடிச்சிருக்கிறேன், எவ்வளோ பெரிய எல்லாருக்குமே பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோங்கிற எண்ணங்கள் வராது. ஆனால் விஜயகாந்த் தம்பிகிட்ட மட்டும்தான் அந்த ஒரு குணம் இருக்கும். குணாதிசயங்களை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தங்கமான குணம், அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர் விஜயகாந்த் சார். அவர் கூட நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக ஆச்சி மனோரமா அவர்கள் கூறுகிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம்.